நீங்கள் எத்தனை முறை பர்ஃபெக்ட் செட்டப்பை தேடி இருக்கிறீர்கள்? எல்லாமே ஒரு தம சரியாக தெரிகிறது. நீங்கள் ட்ரேடில் நுழைகிறீர்கள், உடனே உங்கள் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிவிடுகிறது. பிறகு மார்க்கெட் நீங்கள் விரும்பிய இடத்திற்கே சென்று விடுகிறது. இது கெட்ட அதிர்ஷ்டம் அல்ல, இது ஸ்மார்ட் மணி மானிப்புலேஷன் தான். வங்கிகள், நிறுவனங்கள் மற்றும் ஹெட்ஜ் ஃபண்டுகள் மார்க்கெட்டில் உங்கள் லிக்விடிட்டியை எடுக்கவே நகர்கின்றன. ஆனால் கவலைப்பட வேண்டாம், இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதே ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை காண்பிக்கப் போகிறேன். அதனால் நீங்கள் பெரிய வீரர்கள் ட்ரேடு செய்யும் அந்த இடங்களை கண்டுபிடிக்க முடியும். மேலும் நான் பயன்படுத்தும் ஒரு ரகசிய கருவி, அதை நீங்கள் ஒருபோதும் தவறவிடக்கூடாது. அப்படியென்றால் ஆரம்பிப்போம். யூஎஸ்டிடியின் பதினைந்து நிமிடங்கள் சார்ட்டில நம்முடைய ChadBull Elite A M C indicator இப்போது ஒரு புதிய ஃபேர் வால்யூ கேப்பை கண்டுபிடித்துள்ளது. பாருங்கள், இந்த பகுதியில் இருந்து ஒன்று வினா ஐந்து விகிதத்தில் ஒரு ட்ரேடிங் திட்டத்தை அமைப்போம். மார்க்கெட் அருமையாக பதிலளித்தது மற்றும் பூம், லாப இலக்கு அடைந்துவிட்டது. இது நீங்கள் எப்போதும் பயன்படுத்த போகும் சிறந்த ட்ரேடிங் வியூ இண்டிகேட்டரின் ட்ரெய்லர் மட்டுமே. இப்போது நம்முடைய இண்டிகேட்டர் இன்னும் ஒரு ஃபேர் வால்யூ கேப்பை கண்டுபிடித்துள்ளது. வாருங்கள், இன்னும் ஒரு ட்ரேடு எடுக்கலாம். இந்த முறையில் ஒன்று வினா மூன்று அமைப்புடன். மார்க்கெட் அந்த மண்டலத்தை தொடுகிறது, சில கேண்டில்களுக்குள் பதிலளிக்கிறது மற்றும் மீண்டும் ஒரு முறை லாப இலக்கு அடையப்படுகிறது. இந்த இண்டிகேட்டரின் துல்லியம் உண்மையில் அற்புதமானது. இதற்கு பிறகு இண்டிகேட்டர் ஒரு புதிய எக்ஸ்ட்ரீம் ஆர்டர் பிளாக்கை கண்டறிகிறது. நாம் இந்த மண்டலத்திலிருந்து ஒன்று எதிராக ஐந்து ட்ரேடுகளை திட்டமிடுகிறோம். மார்க்கெட் முற்றிலும் சரியான முறையில் செயல்பட்டது, வலிமையுடன் பதிலளிக்கிறது மற்றும் பூம், இன்னொரு சுத்தமான வெற்றி. இதுவே இந்த ஸ்மார்ட் மணி கன்செப்ட் இண்டிகேட்டரின் துல்லியம். இப்போது இது ஒரு புதிய என்டோர்ஸ்மெண்ட் ஆர்டர் பிளாக்கை கண்டறிந்துள்ளது. ஆனால் நாங்கள் நுழைவுக்காக காத்திருக்கிறோம். இப்போது நாங்கள் பதினொன்று முதல் மூன்று வரை அமைப்புகளை எடுக்கிறோம். மார்க்கெட் முற்றிலும் எதிர்பார்த்தபடி பதிலளிக்கிறது. ரஃப் இலக்குகள் மீண்டும் கடந்துவிட்டன. பதினைந்து நிமிட சார்ட்டில் துல்லியம் இப்போது நம்பகமானது. ஆனால் அதற்கு முன் நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் யோசிக்காமல் ட்ரேடிங் செய்ய விரும்புகிறீர்களா, அல்லது நம்பிக்கையுடன் லாபம் ஈட்டும் ட்ரேடர்களைப் போலவே ட்ரேட் செய்ய விரும்புகிறீர்களா? எங்கள் சந்தாதாரர்கள் ஜோ சாட் போல் லீ எஸ் எம் சி பதிப்பு ஏழு பாயிண்ட் ஐந்து பயன்படுத்துகிறார்கள், வேறுபாட்டை உணர்கிறார்கள். இது வெறும் இன்னொரு குறிகாட்டி அல்ல. இது ட்ரேடிங் வியூவில் உள்ள மிக முன்னேற்றமான ஸ்மார்ட் மணி கருவி. தொடர்ந்து இழப்புகளை லாபமாக மாற்றவும் மேலும் பண்டட் கணக்குகளை கூட கிளியர் செய்யவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மற்ற நிறுவனங்கள் குறிகாட்டிகளை விற்பனை செய்யும் விலையுடன் ஒப்பிடும்போது இதன் விலை மிகவும் மலிவாக உள்ளது என்பதே சிறந்த விஷயம். மேலும் இப்போது உங்களுக்கு குறுகிய காலத்திற்கு நாற்பது சதவீத தள்ளுபடி கிடைக்கிறது. நீங்கள் உண்மையில் இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது.
இன்று நீங்கள் எனக்கு டெலிகிராம் அல்லது Instagram இல் நேரடி செய்தி அனுப்பினால் நானே உங்களுக்கு அமைப்பை செய்து தருவேன். இப்போது இன்றைய உறுதிப்படுத்தலுக்காக ஐந்து நிமிடங்கள் கொண்ட சார்ட்டுக்கு செல்லலாம். இங்கு குறிகாட்டி ஒன்று ஒரு பியரிஷ் எக்ஸ்ட்ரீம் ஆர்டர் பிளாக்கை கண்டறிகிறது. நாம் இப்படிப்பட்ட மூன்று பியரிஷ் ட்ரேட்களுக்கு திட்டமிடுகிறோம். மார்க்கெட் அந்த பகுதியை தொடுகிறது, வேகமாக எதிர்வினை செய்கிறது மற்றும் எந்த தயக்கமும் இல்லாமல் இலாப இலக்கை அடைகிறது. இதற்கு பிறகு ஒரு புலிஷ் ஃபேர் வால்யூ கேப் உருவாகிறது. நாம் ஒன்று முதல் மூன்று லாங் செட் அப்புகளை எடுக்கிறோம். மீண்டும் இலாப இலக்கு துல்லியமாக அடையப்படுகிறது. பிறகு ஒரு பெரிஷ் fvg தெரிகிறது. நாம் இது போன்ற ஐந்து ஷார்ட் ட்ரேட்களுக்கு செல்கிறோம். மார்க்கெட் அந்த பகுதியை மிட்டிகேட் செய்கிறது, மிகச்சரியான எதிர்வினை அளிக்கிறது மற்றும் பூம், இன்னொரு வெற்றிகரமான செட் அப் கீழ் மற்றும் குறுகிய டைம் ஃப்ரேம்களிலும் கூட. இந்த இண்டிகேட்டரின் துல்லியம் நம்ப முடியாதது. இறுதியில் இன்னொரு புதிய ஃபேர் வால்யூ கேப் உருவாகிறது. நாம் கடைசி ஒன்று முதல் மூன்று ட்ரேட்களுக்கு திட்டமிடுகிறோம். எதிர்பார்த்தபடி இன்னொரு லாபகரமான வெற்றி கிடைக்கிறது. அதனால தான் நான் சொல்கிறேன், ChadBull Elite S M C இப்பொழுது ட்ரேடிங் வியூவில் மிகவும் துல்லியமான, முழுமையான ஸ்மார்ட் மணி மற்றும் ict அடிப்படையிலான இண்டிகேட்டராக உள்ளது. இது அனைத்தையும் எளிதாக்குகிறது, ஒவ்வொரு வாய்ப்பையும் கண்டறிகிறது மற்றும் நிறுவன ட்ரேடர்களிடம் மட்டுமே இருக்கும் அந்த நம்பிக்கையை உங்களுக்கும் வழங்குகிறது.